இன்றைய மன்னா. ராஜ்ஜியத்தின் மக்கள் பூமிக்கு உப்பாக இருக்கிறார்கள். வேத வசனங்கள் மத்தேயு ஐந்து பதின்மூன்று. நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். ஆனால் உப்பு சுவையற்று போனால் எதைக் கொண்டு அது உவர்ப்பாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனிதர்களால் மிதிக்கப்படுவதற்குமே தவிர வேறொன்றுக்கும் இனி உதவாது. ஊழியத்தின் வார்த்தைகள். நாம் உப்பு என்று நாம் கூறும்போது தேவனால் படைக்கப்பட்ட பூமியை அதன் அசல் நிலையில் வைத்திருக்க அதன் மீது நமது ஆதிக்கத்தை செலுத்துகிறோம் என்று அர்த்தம். தேவனால் படைக்கப்பட்ட பூமி வீழ்ச்சியடைந்துவிட்டது. ஒரு வகையில் அது அழுகி சிதைந்துவிட்டது. உப்பு கிருமிகளைக் கொன்று இந்த அழுகலை நீக்குகிறது. உப்பு கிருமிகளைக் கொன்று பொருட்களை அவற்றின் அசல் நிலையில் பாதுகாக்கிறது என்று எந்த உடல்நல மருத்துவரும் உங்களுக்குச் சொல்ல முடியும். எனவே உப்பின் செயல்பாடு தேவன் சிருஷ்டித்ததை பாதுகாப்பதாகும். முழு பூமியும் மேலும் மேலும் அழுகி வருகிறது. எனவே இந்த சிதைந்த பூமியின் மீது நாம் நமது ஆதிக்கத்தை பயன்படுத்த வேண்டும். சிதைந்த பூமியை பொறுத்தவரை பரலோக ராஜ்ஜியத்தின் மக்கள் பூமி முழுமையாக சிதைவடையாமல் தடுக்கும் மூலக்கூறாக இருக்கிறார்கள். ராஜ்ஜிய மக்கள் சுவையற்றவர்களாக மாறுவதென்றால் அவர்கள் தங்கள் உப்பிடும் செயல்பாட்டை இழந்துவிட்டார்கள் என்று அர்த்தம். அவர்கள் பூமிக்குரிய மக்களைப் போலவே ஆகிவிட்டார்கள். அவிசுவாசிகளிடமிருந்து அவர்களை வேறுபடுத்தி காட்டுவதற்கு எதுவுமில்லை. சுவையற்றவர்களாக மாறுவது என்பது நமக்கும் உலக மக்களுக்கும் இடையிலான வேறுபாட்டை இழப்பதாகும். அது உலகப் பிரகாரமானவர்களைப் போலவே மாறுவதாகும். உலகப் பிரகாரமான மக்களைப் போலவே இருப்பது மத்தேயு ஐந்து வசனங்கள் மூன்று முதல் பன்னிரண்டு வரை வெளிப்படுத்தப்பட்டுள்ள சுபாவத்துக்கு எதிரானது. இதன் பொருள் நாம் இனி ஆவியில் ஏழ்மையானவர்களாக இல்லை, எதிர்மறையான சூழ்நிலைக்காக துக்கப்படுகிறோம், சாந்தமாக இல்லை, நீதிக்காக பசியாகவும் தாகமாகவும் இல்லை, இரக்கமுள்ளவர்களாக இல்லை, தேவனைத் தேடுவதில் தூய்மையாக இல்லை, சமாதானம் செய்கிறவர்களாக இல்லை, நீதிக்காக துன்புறுத்தப்பட தயாராக இல்லை, கிறிஸ்துவுக்காக நிந்திக்கப்பட தயாராக இல்லை. இதன் பொருள் நாம் உலகப்பிரகாரமான மக்களைப் போல வாழ்கிறோம், நடக்கிறோம், நடந்து கொள்கிறோம் என்பதாகும். நம்முடைய நிலைமை அப்படியானால் நாம் சுவையற்றவர்களாக மாறுகிறோம். உப்பு அதன் செயல்பாட்டை இழந்துவிட்டது. ஆமென்.